لا، ما في مشكلة. عندنا الخبرة، أتكلم هذا دبلوماسي. அல்ஹம்துலில்லாஹ், நான் இங்கே வருகை தந்தமைக்கு நான் வேறொரு பயணத்துக்காக இங்கே வந்த நேரம் அந்த மௌலவி அவர்கள் கேட்டுக்கொண்டதன் கிணங்க இங்கே வந்ததை கேட்டு நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். அதெல்லாம் எங்கு சென்றாலும் இலங்கை நமது உடன் பிறந்த சகோதரர்கள், உடன் பிறவா சகோதரர்கள் இங்கே வாழ்கிறார்கள், பல பக்கங்களில் வாழ்கிறார்கள். அதே போல இங்கே தமிழ்நாட்டு சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் என்று சொல்லுவோம் நாங்கள். அவர்களும் எங்களுடைய சகோதரர்கள். அதனால் தான் மிகவும் இறுக்கமாக எங்கு போனாலும் இலங்கை தமிழர்களும் இலங்கை முஸ்லீம்களும் தமிழர்களும் தமிழ்நாட்டு முஸ்லீம்களும் தமிழர்களும் இறுக்கமாக வாழ்கிறார்கள். நானும் சென்னையில் 4 வருடங்கள் பணிபுரிந்தவன். அந்த இறுக்கமான உறவை பற்றி நானும் நன்றாக அறிந்தவன். இந்த வகையில் நான் மிகவும் சந்தோஷம் அடைந்தேன். இங்கே தமிழில் ஹுத்பா ஓதுவதாக கேள்விப்பட்டேன். நான் நினைக்கிறேன் வேறு எந்த பகுதியிலும் தமிழில் ஹுத்பா ஓதுவது வழக்கமில்லை. الخطبة بالتاميلية، أنتم تساعدون الفرصة، تعطون الفرصة للخطبة بالتاميلية.
نعم.
هذا شيء عظيم، الخدمة العظيمة. இந்த வகையில் உங்களுடைய சேவையை நாங்கள் பாராட்டுகிறோம். என்றால் இங்கு கொன்சுலேட்டுக்கு மிகவும் துணை புரிவதாக இது இந்த பகுதி நான் அதாவது சவுதி முழுவதற்குமான எம்பசடராக இருந்தாலும் கூட எனக்கு கீழே இங்கே இருக்கின்ற கொன்சுலேட் கொன்சுலர் அவர்களும் இந்த பகுதியை பார்த்துக் கொள்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்காக நீங்கள் உதவி செய்வதை குறித்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது எங்கிருந்தாலும் இலங்கை மக்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து இந்த நாட்டு பெருமையையும் எமது தாய் நாட்டு பெருமையையும் நாங்கள் எங்கு சென்றாலும் எங்கிருந்தாலும் அதை நாங்கள் கட்டி காத்து கொள்ள வேண்டும் என்பதை நான் மிகவும் தாழ்மையோடு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இலங்கை என்பதை எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கிறது. இங்கே நமது முன்னாள் அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் லக்ஷ்மண் கதிர்காமர் இலங்கை சவுதி அரேபியாவுக்கு வருகை தந்த அந்த காலத்தில் ஒரு 20 வருடங்களுக்கு முன்னர் வந்த காலத்தில் ஒரு வார்த்தையை சொன்னார். இங்கிருக்கின்ற ஒவ்வொரு இலங்கை பிரஜையும் இலங்கையின் தூதுவர் என்று சொன்னார். ஒவ்வொருவரும் நாங்கள் 3 வருஷம் வருவோம், 4 வருஷம் வருவோம், மறைந்து விடுவோம். ஆனால் நீங்க இங்கு வாழுகின்ற ஒவ்வொரு இலங்கையரும் இலங்கை தூதுவர். இலங்கைக்கான ஒரு தூதுவருடைய முக்கிய நோக்கம் என்னவென்றால் நமது நாட்டின் நலனுக்காக நாங்கள் பாடுபட வேண்டும்.
அதனால் அதே போன்றுதான் நீங்களும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தூதுவர், அதாவது நீங்கள் நியமிக்கப்படாத தூதுவர்கள் என்று நாங்கள் சொல்லலாம். அந்த தூதுவருடைய பணிகளை நீங்கள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். எமது நாட்டுக்காக எந்தெந்த நலன்களை நாங்கள் பெற்றுக் கொடுக்க முடியும், இந்த நாட்டிலிருந்து எமது நாட்டுக்கு எந்த நலன்களை நாங்கள் பெற்றுக் கொடுக்க முடியுமோ அத்தகைய நலன்களை எல்லாம் நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். நமது நாட்டின் பெருமையையும் நமது நாட்டின் நல்ல பேரையும் நாங்கள் இங்கே கட்டி காத்துக் கொள்ள வேண்டும். இலங்கைக்கு இங்கே ஒரு நல்ல பேர் இருக்கிறது. நான் எங்கு சென்றாலும் இலங்கை என்று சொல்லும்போது அவர்களுடைய வரவேற்பு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அந்த வகையில் நான் அதை உணர்கிறேன். இந்த வகையில் இந்த சென்டர் ஒரு அழகான பணியை எமது நாட்டுக்கும் பல பல பொது வேலைகளை நமது நாட்டுக்கு செய்திருக்கிறார்கள். அதே போன்று இங்கும் பொது வேலைகளை செய்வதற்கு நமது இங்கிருக்கின்ற இலங்கை புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எமது சகோதரர்கள் சகோதரிகளுக்கு, இந்த நாட்டில் வாழ்கின்றவர்களுக்கு இந்த சென்டர் மிகவும் உறுதுணையாக இருப்பதை நினைத்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் நான் இங்கே சொன்னது போல இந்த வருடம் நாங்கள் 50வது ஆண்டு நிறைவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எங்களது நாட்டுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான ராஜதந்திர தொடர்புகள் உருவாகி 50 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற இந்த காலகட்டத்தில் நாங்கள் எமது தூதரகத்தில் பல நிகழ்ச்சிகளை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம் இதை கொண்டாடுவதற்காக. இன்ஷா அல்லாஹ் அதை நான் உங்களுக்கும் தெரியப்படுத்துவோம் எதிர்காலத்தில். அதற்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் மிகவும் தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று எதிர்காலத்திலும் நீங்கள் இந்த பகுதிகளில் நாங்கள் இலங்கை நாட்டை, இலங்கை நாட்டின் புகழை, இலங்கை நாட்டின் நீங்கள் நிறைய இலங்கையை நிறைய நீங்கள் ப்ரொமோட் பண்ணலாம். இலங்கை டூரிசம், அதாவது இலங்கையினுடைய சுற்றுலாத்துறையை இந்த நாட்டில் நீங்கள் ப்ரொமோட் பண்ணலாம். இலங்கையினுடைய அடுத்த இருக்கின்ற இலங்கை ஏற்றுமதி பொருள்களை இந்த பகுதிகளில் நீங்கள் ப்ரொமோட் பண்ணலாம். இலங்கைக்கான எமது பொருளாதாரத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். பொருளாதாரம் இப்போது மிகவும் ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் இருக்கின்ற காரணத்தினால் இதை கருத்தில் கொண்டு நாங்கள் பொருளாதார ரீதியாக எங்களது இலங்கைக்கும் எங்களது நாட்டுக்கும் எங்களது நாட்டுக்கு எவ்வாறு நாங்கள் உதவி செய்யலாம் என்ற ஒரு முயற்சிகளையும் நீங்கள் எடுக்க வேண்டும் என்று நான் பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று எமது இங்கே எமது பல்கலைக்கழக மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நிறைய பெரிய பாரிய பணி இருக்கிறது. நீங்கள் பல்கலைக்கழகத்திலும் கூட எங்களது நாட்டை பற்றிய அறிமுகத்தை நீங்கள் செய்யலாம். எங்களது நாட்டின் பொருளாதாரத்தை பற்றி, எங்களது நாட்டின் டூரிசத்தை, சுற்றுலாவை பற்றி நீங்கள் நீங்கள் படிக்கின்ற பல்கலைக்கழகங்களில் பல நாட்டு பன்னாட்டு மாணவர்கள் இருப்பார்கள். சவுதி அரேபியாவின் மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் இலங்கையை பற்றிய ஒரு புரிந்துணர்வை, இலங்கையை பற்றிய ஒரு உணர்வை நீங்கள் சொல்ல வேண்டும். என்றால் நிறைய பேருக்கு இலங்கையை பற்றிய உண்மையான தகவல்கள் தெரிவதில்லை. அதை நான் மிகவும் இங்கே உணர்கிறேன். அதனால் இலங்கையை பற்றிய ஒரு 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 அறிமுகத்தை நீங்கள் வழங்கலாம். நீங்கள் எங்களை அழைத்தாலும் நாங்கள் வந்து அந்த பல்கலைக்கழகத்தில் நாங்கள் அதற்குரிய பர்னாமிஜி அல்லது அதற்குரிய புரோகிராமை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கிறோம். எங்களை நீங்கள் அழைத்தால் நாங்கள் வந்து அதை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று இன்னொன்றை நான் சொல்ல வேண்டும். عندنا النظام الجديد، السعوديين لا يحتاجون التأشيرة إلى سريلانكا، هذا رسوم مجانا، ما في أي، على طول إعطاء الفيزا تأشيرات بأي رسوم، بدون أي رسوم إن شاء الله ممكن. وهذا لازم نحن نحرض السياحة من سريلانكا. هناك المناطق الجميلة وكثيرة في سياحة سريلانكا عندنا. هذا இதை.